அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உளவியல் கூறும் ஆண் பெண் இடையிலுள்ள வித்தியாசங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்கள் சாட்சியம் அளிக்கும் விஷயத்திலே ஆண்களின் சாட்சியத்தில் பாதி அளவு என்று பெண்களை நோக்கி இப்படி கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அந்த பெண்கள் ஆம், பாதி அளவுதான் என்று பதிலளித்தார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுதான் அவர்களுடைய அறிவின் குறைபாடாகும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 2658 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சாட்சியம் அளிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்மகன் தனித்தவனாக ஒரு சாட்சிக்கு தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் ஒரு பெண் தன்னோடு இன்னொரு பெண்ணையும் சேர்த்துதான் ஒரு சாட்சியாக முன்னிலைப்படுத்த முடியும். இது அவர்களுக்கு உண்டான அறிவு குறைபாடு என்கின்ற ரீதியிலே இந்த நபிமொழி நமக்கு இந்த செய்தியை சொன்னாலும் உளவியல் ரீதியாக ஆண் பெண் இடையிலுள்ள வித்தியாசங்களை இன்றைக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கிறார்கள். ஆண்களும், அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உளவியல் மற்றும் பண்பியல் ரீதியான வித்தியாசங்களை அறிந்து கொள்வதற்கென்றே ஒரு தனி கலை இருக்கிறது. பாரம்பரியத்தை தீர்மானிப்பதிலே செல்வாக்கு செலுத்துகின்ற நிறமூர்த்தங்களில் ஆணினது நிறமூர்த்தம் XY என்ற அமைப்பிலும் பெண்ணினுடைய நிறமூர்த்தம் XX என்ற அமைப்பிலும் காணப்படுகின்றது. இவைதான் ஒரு பிள்ளை ஆணாக பிறக்குமா அல்லது பெண்ணாக பிறக்குமா என்பதை தீர்மானிப்பதாக மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தியிருக்கிறது. பெண்களை பொறுத்தவரை அவர்களால் 180 பாகை கோணத்தில் தமக்கு அருகாமையில் உள்ளவற்றை நன்கு தெளிவாக பார்க்க முடியும். ஆனால் தூரமாக இருப்பவற்றை அவர்களால் தெளிவாக பார்க்க முடியாது. இதேவேளை ஆண்களை பொறுத்தவரை அவர்களால் 90 பாகை கோணத்தில் தூரமாக இருப்பவற்றை தெளிவாக பார்க்க முடியும். அருகில் உள்ளவற்றை அவர்களால் தெளிவாக பார்க்க முடியாது. இதுதான் உளவியல் ரீதியான உண்டான வித்தியாசமாக நாம் அறிய தந்திருக்கிறோம், அறிய பெற்றிருக்கிறோம். ஆண்களுடைய மூளை ஒரு நேரத்தில் ஒரு பணியை மட்டுமே செய்யக்கூடிய வகையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அந்த உளவியல் சார்ந்த ஆற்றல் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஆண்கள் ஆடை கடைகளுக்கு சென்றால், துணிக்கடைகளுக்கு சென்றால் குறுகிய நேரத்திலே தமக்கான ஆடையை பிடித்த நேரத்திலே பார்த்து எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் பெண்கள் மிக நீண்ட நேரம் எடுப்பார்கள். காரணம், ஆண்களுடைய கண்களுக்கு புலப்படுகின்ற நிறங்களை விட பெண்களின் கண்களுக்கு புலப்படுகின்ற நிறங்கள் துல்லியமானவையாகவும், ஒரு நிறத்தில் உள்ள பல துணை நிறங்கள், உப நிறங்களை வேறு பிரித்தறியும் விதத்திலேயும் இருப்பதனால்தான் பெண்கள் துணிக்கடைக்கு சென்றால் தாமதமாக தேர்வு செய்கிறார்கள். எனவே ஆண்கள் மொத்தமாக பார்க்கும் பார்வையை விடவும் பெண்கள் துல்லியமாக பார்ப்பதால் ஆடைகளை தெரிவு செய்வதில் அவர்கள் தாமதம் ஏற்படுகின்றது என்பதை இன்றைக்கு உண்டான உளவியல் ரீதியான உண்டான வித்தியாசங்களாக நாம் கண்டறிந்திருக்கிறோம். இப்படி பல விஷயங்களிலேயும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான நிறைய வித்தியாசங்கள், ஆண் விரும்புகின்ற ஒன்று, பெண் விரும்புகின்ற ஒன்று, இப்படி நிறங்களாக இருக்கட்டும், வாங்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், இது எல்லாவற்றிலேயுமே ஆண்கள் பெண்களை விட உளவியல் ரீதியாக சில பண்புகள் மாற்றமாக பெற்றிருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய படைப்பினங்கள் இருக்கக்கூடிய ரகசியங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.